ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. மனத்தூய்மை பெற யாரை வணங்க வேண்டும் என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
மனம் தூய்மை இது எப்படியா வரும்? மன தூய்மைன்னா மனசை மாசுபடுத்துவது எதுன்னு கேட்டான். அதான் பொறாமை, பேராசை, கோபம், வன் சொற்கள் மனசை கெடுக்கக்கூடியது. இப்போ இது எப்படி ஒழிக்கிறதுன்னா, மனசில் இருக்க கோபம், மனசில் இருக்க அழுக்கு எப்போ தீர்றதுன்னா, அதுக்கு ஒரே உபாயம், ஞானிகள் நாமத்தை சொன்னால் அன்றி ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, அருணகிரிநாதா, திருஞான சம்பந்தரையா, திருநாவுக்கரசரையா, பதஞ்சலி முனிவா என்று அழைத்தால் மன தூய்மையாகும். நம்ம பகைவர்கள் நம்மை விட்டு போயிடுவான். மனசுக்கு பகைவனாக இருக்கிறது இந்த கொனைக்கேடு. அவங்கெல்லாம் அந்த ஞானிகளை வணங்கும் போது இந்த கொனைக்கேடு தீரும், பொறாமை பேராசைலாம் நீங்கி போகும். அப்போ மன தூய்மை வரும். அதில் சான்றோர்கள் தொடர்பு இருக்கணும். சான்றோர்கள் தொடர்பு இருந்தால் மன தூய்மை வரும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.